அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு முக்கியமான விரத நாளுங்க. இதனால் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு உரிய ஏற்ற நாளாகவும் இந்த பங்குனி உத்திரம் இருக்குது. பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைய நாளை தான் நாம் பங்குனி உத்திரம்னு சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வரக்கூடிய இந்த பங்குனி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது தான் உத்திர நட்சத்திரம். இவை ரெண்டுமே இணையக்கூடிய நாள் என்பதால் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகன் கோவில்கள்லையும் சிவனுடைய கோவில்கள்லையும் திருவிழாக்கள், மகா உற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். அப்படிப்பட்ட இந்த பங்குனி உத்திர நாளில் நாம் எது போன்ற விரத முறைகளும் எப்படியான வழிபாடுகளும் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, சரவண பவ என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தாண்டி நாம் வந்திருப்போம். ஆனால் ஒரு ஜோதிடமோ ஒரு ஜாதகமோ அல்லது நாம் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னா அதற்கு அப்புறமா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருக்குது, நீண்ட நாளாக திருமணம் நடக்கலை, எந்த காரியம் எடுத்தாலும் தடையாகவே இருக்குது, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை, நான் போட்ட முதலீடெல்லாம் எனக்கு நஷ்டத்தில் தான் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படுதுங்க. இது அனுபவ ரீதியாக நிறைய பேருக்கு நடந்த ஒரு உண்மை. அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். பங்குனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது மற்ற பௌர்ணமி நாட்களை காட்டிலும் ரொம்பவே தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய பங்குனி உத்திரம் மார்ச் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த நிலையில் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய முறை, விரதம் இருப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் பலன்கள் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து இரவில் பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கங்க.
அந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் தொடங்குவதால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இரவு எளிமையான உணவுகள் அல்லது பால் பழம் உணவாக எடுத்துக்கலாம். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முருகனுக்கு உரிய வழிபாடுகளை செய்து அன்றைக்கு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடரலாம். முடிந்தவங்க இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். முடியாதவங்க அன்று மாலை அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து பிறகு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இவ்வாறு விரதம் இருக்கிறதால முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் இந்த பங்குனி உத்திர விரதத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா திருமண யோகம் மட்டும் இல்லாமல் குழந்தை வரமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த பங்குனி உத்திர நாளை மேற்கொண்டு வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வழிபாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்களும் இந்த பங்குனி உத்திர நாளை தவற விடாமல் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி நீங்கள் நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும். பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விழாவாக பார்க்குறேங்க. அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதங்கள்லையும் மாத பௌர்ணமியும் முக்கியமான விரத நாளாக கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளும் பலரும் அறியாத ஒன்றாகவும் இந்த பங்குனி உத்திர நாளை சொல்கிறாங்க. பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளை தான் நாம் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வரக்கூடியது பங்குனி. அதே போல் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திர நட்சத்திரம். இவை ரெண்டுமே இணையக்கூடிய நாளை தான் நாம் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்களை மேற்கொண்டு பங்குனி உத்திர விழாவை நாம் கொண்டாடுறோம். குறிப்பிட்டு பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகன் கோவில்கள்லையும் சிவன் கோவில்கள்லையும் திருவிழாக்கள், மகா உற்சவம், பிரம்மோற்சவம் இவையெல்லாம் நடக்கிறது வழக்கம்தான். குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு நாம் கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லது. இந்த நாளை தவற விடாமல் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு உத்திர நட்சத்திரம் தொடங்கிவிட்டாலும் கூட காலை பதினொன்று பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குழப்பமாக நிறைய பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதியே பங்குனி உத்திரம் என்று நாம் கணக்கில் எடுத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு இந்த விஷயத்தை கடைப்பிடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் அனுபவ ரீதியாகவோ அல்லது நீங்கள் கடைப்பிடிக்கக்கூடிய விஷயங்கள், தகவல்கள், கருத்துக்கள் அனைத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். குறிப்பிட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ சுப்பிரமணியரே போற்றி என்ற வாசகங்கள் அனைத்தையும் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திர திருநாள் நம்ம எல்லோருக்குமே நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி உத்திர நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நான்காம் தேதியே ஆரம்பங்க. அன்னைக்கு காலை நான் எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்குன்னு சொல்லலாம். பங்குனி உத்திரம் முடியும் நேரம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினொன்று ஒன்பது. உத்திர நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பது மணி அளவில் துவங்குறதால அதனால் பௌர்ணமி ஞாயிறு மதியம் தான் ஏற்படுது. எனவே பங்குனி உத்திரம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்கு மேலே துவங்கி திங்கட்கிழமை வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் இந்த ஆண்டுக்கான ஹோலி பண்டிகை வருது. மாத பௌர்ணமி வரக்கூடிய அதே நாளில் சந்திர கிரகணமும் வரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. இந்த ஹோலி பண்டிகை அப்படின்னு பார்க்கும்போது நூறு வருடங்களுக்கு பிறகு இப்படி இந்த ஹோலி பண்டிகையும் இந்த சந்திர கிரகணமும் சேர்ந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இது இவ்வளவு எளிதானதாக நடக்கக்கூடியது இல்லை, ரொம்பவே அரிதானது. அதனால் இந்த விஷயமும் ரொம்பவே கவனத்தோடு பார்க்கிறதா இருக்குது. அந்த சமயத்தில் நாமளும் பங்குனி உத்திரம் கொண்டாட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானுக்காக பால் குடம் எடுக்கிறதும் காவடி எடுக்கிறதும் அப்படின்னு ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் நம்மளால் பார்க்க முடியும். இந்த நாளில் பக்தர்கள் முருகனை வழிபடுறதுக்காக கோவில்களுக்கு போவாங்க. சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், தேர் இழுத்தல் போன்ற நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த இந்த உத்திர தினத்தில் தான் முருகப்பெருமான் பிறந்த தினம் என்றும் கருதப்படுது. இந்த நாளில் முருகனை வழிபட்டால் அவர் நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பது மிக பெரும் நம்பிக்கை. இந்த விரதம் அப்படின்னு பார்க்கும்போது பல பக்தர்கள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கிறவங்க முருகனை மனதில் நினைத்து பால், பழம் மற்றும் இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க.
தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர விழா வெகு விமர்சையாக நடக்கும். பழனி முருகன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில் மற்றும் சுவாமிமலை முருகன் கோவில் போன்ற முக்கியமான கோவில்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்குவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி உத்திர நாளில் அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த பங்குனி உத்திரத்தை சிறப்பிக்க இருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடக்கூடிய நாளாக கூட இந்த நாள் சொல்லலாம். அப்படி மிகவும் சிறப்பானதாக இந்த நாள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஏதாவது அறுபடை வீடுகளுக்கோ அல்லது முருகப்பெருமானுடைய கோவில்களுக்கோ சென்ற அனுபவம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதே போல் நீங்கள் போ போகணும்னு நினச்சிட்டு இருந்த கோவிலுக்கு கூட போகிறதுக்காக முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பங்குனி உத்திரத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவோஸ்.